என்னம்மா செய்றீங்க?
மாவு அரைக்கிறேன் செல்லம்.
மாவு அரைக்கிறீங்களா?
ஆமாண்டா.
இட்லிக்கா?
ம் ஆமாண்டா.
இதுன்னா அரிசி போட்டீங்களா உளுந்தா?
உளுந்து உளுந்து மாவு அரைக்கிறேன்டா செல்லம்.
உளுந்து உளுந்து அரைக்கிறீங்களா?
ஆமாண்டா செல்லம், ஆமாண்டா செல்லம், உளுந்து உளுந்து அரைக்கிறேன்.
வெந்தயம் போடலையா?
போட்டாச்சு.
போட்டாச்சா? மாவு வழிக்கக்குள்ள சொல்லுமா, நான் வந்து உனக்கு வழிச்சு தரேன்.
இன்னும் கொஞ்சம் மையணும்.
ம்
ம் கொஞ்சம் மயட்டும்.
சரி, வழிக்கும் போது சொல்லுங்க, நான் வந்து ஹெல்ப் பண்றேன்.
ம்
ஓகே.
ம் சரிடா செல்லம்.
இது எதுக்கு கொஞ்சமா வச்சிருக்கீங்க?
அது கொஞ்சோண்டு போண்டா போடுறதுக்குடா.
உளுந்து போண்டாவா?
உளுந்து போண்டா போடுறது.
என்னம்மா பண்றீங்க?
சத்து மாவு அரைச்சணும்ல, சலிக்கிறேன்.
ஏன் அது அப்படியே குடிக்கலாம்ல? ம்
குடிக்கலாம், ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்து சலிக்கிறேன். ஏதாவது துப்பி ஏதாவது இருக்கா அது மாதிரி சலிக்கலாம்.
ம் நைஸாக அரைச்சி கொடுப்பாங்கன்னு பார்த்தா இவ்வளோ இருக்கா அதில்?
ம் போன தடவை நைஸாக தான் இருந்தது. இந்த தடவை நைஸு கொஞ்சோண்டு அதில் துப்பி இருக்குது.
ம் ம்
சரி, அதை சலிச்சுக்கணும்.
ம்
சலிக்கிறேன்.
சரி, ஓகே செல்லம். இது இந்த கப்பில் இருக்கிறது?
அது அரிசி மாவு.
ஓ, இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி போண்டா போடுறதுக்கா?
ம் ம் ம்
எனக்கு இந்த போண்டா விட ம் கடலை பருப்பும் இது கூட மிக்ஸ் பண்ணி போடுறது ரொம்ப பிடிக்கும்.
ம்
இதுவும் பிடிக்கும்.
ம் மிளகு.
இதுனா மிளகு தானே? மிளகு பவுடர் காலி ஆயிடுச்சா?
ம் வேலை.
அரைச்சி வைக்கணும். இல்லை மிளகு வாங்கிட்டு வந்து அரைச்சி வைக்கணும். எனக்கு அந்த இந்த போண்டா இந்த மாதிரி போடுறது பிளைனாக இது மட்டும் போட்டாலும் பிடிக்கும்.
ம்
ஆனால் வந்து எண்ணெய் ரொம்ப இல்லாமல் எண்ணெய் நிறையா உறிஞ்சிருந்தா பிடிக்காது. அதனால தான் எனக்கு இது பிடிக்காதுன்னு சொல்லுவேன்.
ஓகேடா செல்லம்.
இதுல என்ன ஜீரகமும் மிளகுமா?
ம் ரெண்டு ஜீரகம், ம் உப்பு கொஞ்சம் போடுறேன்.
ம் ஓகே.
நல்லது உடம்புக்கு, இடுப்புக்கு, அதுக்காக தான். சாப்பிட மாட்டேங்க.
எனக்கும் இடுப்பு வலிக்கெல்லாம் இது நல்லது சொல்லுவாங்க தான். பட் எனக்கு இது மட்டும் பண்ணால் எண்ணெய் குடிக்காமல் இருந்தால் தான் பிடிக்கும்.
ம்
இல்லைன்னா கடலைப்பருப்போட இதுதான் பிடிக்கும். இது
சத்து மாவு கூழ் கஞ்சி.
ஓகே, ஈவினிங் ஈவினிங் டைமில் குடிக்கிறதுக்கா?
ம் ஈவினிங் சாப்பிட்லாம். ம் அப்படியே இப்போ போண்டா சுட்டுக்க வேண்டியதான்.
ம் போண்டா கப்பு எவ்வளோ பெருசாக இருக்குது. எங்கள் வீட்டில் எப்பயுமே இந்த மாதிரி கொஞ்சமாக தான் செய்வோம். கொஞ்சமாக மாவு அரைக்கும் போது, உளுந்து மாவை அரைக்கும் போதே இந்த மாதிரி போண்டாக்கு எடுத்துருவாங்க அம்மா. எடுத்து எப்பயாவது, எப்போவுமே இல்லை, எப்போ முடியுதோ எப்போ இந்த மாதிரி போண்டா போடுறாங்களோ அப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து ஒரு பத்து போண்டா வருமாம்மா இதில்?
ஒரு அஞ்சாறு வரும்.
அஞ்சாறு ஸ்பூனில் போட்டால் பத்து வரும்ல, அப்படி போட்டு நாங்கள் சாப்பிடுவோம். இந்த வீடியோவில் மோஸ்ட்டாக அம்மா தான் வருவாங்க. நான் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்காக ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். போண்டா மாவு ரெடியா?
ஐஸ்
ஆ, ஐஸ்கிரீமா?
ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது.
நீ எதுக்கு ஐஸ்கிரீம் ஞாபகப்படுத்தின? எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்கு. ரொம்ப நாள் ஆகுது வேறு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு.
ம் போடலாமா?
ம் போடலாம், போடலாமே.
இது இது ஃபஸ்ட்டு நான் இது போட்டு பார்ப்பேன் எப்படி இருக்குன்னு.
ம் வெடிக்குமா?
அது ஒரு ரொம்ப எண்ணெய் குடிச்சதுன்னா,
அன்னைக்கு ஒரு நாள் வெடிச்சுதே, எனக்கு பயமா இருக்கு.
அது எண்ணெய்
எதனால தான் வெடிக்கும்னே தெரில.
எண்ணெய் குடிச்சதுன்னா அரிசி மாவு போட்டுருவேன்.
ஏ ம் அரிசி மாவு அதிகமாக இருந்தால் வெடிக்குமா? தெரியல மக்களே.
எதனால அந்த மாதிரி எண்ணெயில் போகிறது ஒரு சில டைமில் வெடிக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. அன்னைக்கு ஒரு நாள் அப்படிதான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக போண்டா மாதிரி போட்டு வெடிச்சு எண்ணெய்லாம் தெரிச்சிருச்சு.
இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணதில்லை.
அன்னைக்கு ஒரு நாள் தான் அப்படி ஆச்சுல.
இந்த மாதிரி நான் என்ன குடிக்கும்?
எனக்கு எண்ணெய் குடிச்சா பிடிக்காது.
ம் சரி, அப்போ நான் அரிசி மாவு போட்டுக்கிறேன்.
அரிசி மாவு போட்டாலும் கடலை பருப்பு போட்டால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் சரி, அரிசி மாவு போடுறேன்.
ம்
அரிசி மாவு போட்டால் உப்பு இருக்குமா?
அரிசி மாவு போட்டால் வெடிச்சிட போகுது பார்த்து.
கம்மி உப்பு இருக்குமா என்னன்னு தெரியல.
என்ன ஷேப்மா, என்ன ஷேப்னே தெரியலையே. ஒன்று மட்டும் அழகாக ரவுண்டாக இருக்கு.
எட்ட போங்க செல்லோ.
ம் எட்டை தான் எடுக்கிறேன், எனக்கு பயமா இருக்கு என்ன கிட்ட வந்தாலே. அவ்வளோதான், லாஸ்ட் பால் போட்டாச்சு. எத்தனை வந்திருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பதினொன்று பன்னெண்டு.
இன்னொன்று இருக்கு.
அவ்வளோதான் நம்ம வீட்டு போண்டா. அவ்வளோதான், பன்னெண்டு போண்டா. போண்டா கலர் மாறிடுச்சு.
ஒன்று தான் மாறி இருக்கு. எடுக்க தான் கேள்வி வந்து.
ம் குட்டி போண்டா எனக்கு தான் அது.
ம்
போண்டா எடுத்தாச்சு. சூப்பராக கலர் மாறிடுச்சு. பட் இது என்ன குடிச்சிருக்கு, நமக்கு வேணாம்.
நல்லது சாப்பிட்ணும்.
ஒன்று தான் சாப்பிடுவேன்.
இந்த மாதிரி உளுந்துல செஞ்சு சாப்பிட்ணுமா, அப்பதான் இடுப்புக்கெல்லாம் நல்லது.
சரி, ரெண்டே ரெண்டு சாப்பிட்றேன்.
அதெல்லாம் பண்ணக்கூடாது. இன்னும் அதுதான் சாப்பிட மாட்டீங்கன்னா கொஞ்சோண்டு செய்ய வேண்டியதாகுது.
கிறிஸ்பி போண்டா, கிறிஸ்பி உளுந்து போண்டா ரெடி ஆயிடுச்சு. உளுந்து அரிசி மாவு போண்டா. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சத்து மாவு கூழ், கிறிஸ்பி உளுந்து போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த குட்டி போண்டா எனக்கு தான்.
சூடாகணுமா?
அம்மா இந்த குட்டி நானே எடுத்துக்கிறேன்.
ம் ம்
இது ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டேன். இது சாப்பிட்டுட்டா ஒன்றுன்னு அர்த்தம், ஓகேவா? செமையா சுடுது. அம்மா ஒன்று சாப்பிட்டேன்.
அப்படிலாம் இல்லை.
அப்படிதான்.
ஈவினிங் ஸ்நாக்ஸு கூட கூட சத்து மாவு கஞ்சி,
ம் சத்து மாவு கூழ் கஞ்சி எல்லாம் ஒன்று தான்.
கூழ் கஞ்சி.
எனக்கு போதும், சுடுது, நான் அப்புறமா குடிக்கிறேன்.
ம்
அப்புறம்
உளுந்து போண்டா, சுட சுட சத்து மாவு கஞ்சி,
ம்
உளுந்து போண்டா, ஈவினிங் ஸ்நாக்ஸ். வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிட்லாமே.
ம்
குடிச்சு பாருங்க, எல்லாமே கரெக்டாக இருக்கா?
ஆ வெல்லம் போட்டு செஞ்சது.
வெல்லம் போட்டது தானே?
வெல்லம் கொஞ்சம் உப்பு போட்டு.
இன்னொரு நாள் கூழ் காய்ச்சும் போது எடுக்கலாம்.
நல்லா. ம்
போண்டா நான் ஒரு குட்டியாக ஒன்று சாப்பிட்டேன்ல, இன்னைக்கு எனக்கு பிடிச்சது, நல்லா தான் இருந்துச்சு, கிறிஸ்பியாக நல்லா இருந்தது.
ம் ம் நீங்கள் சாப்பிடுங்க.
சுடுது, ஆறட்டும், சூடு ஆறட்டும். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நானும் அம்மாவும் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு சத்து மாவு கூழ் போண்டா சாப்பிட போகிறோம். அம்மா சேஸ் பண்ணுங்க. சேஸ். காற்று செமையாக அடிக்குது.
போண்டா சாப்பிடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸு
இது மாதிரி ஹெல்த்தியாக நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள்.
நல்லாயிருக்கு.
நல்லா இருந்துச்சு, கிறிஸ்பியாக சூப்பராக இருந்தது.
சாப்பிட கூழ், சத்து மாவு கூழ் சூடாக குடிச்சு சாப்பிட நல்லாயிருக்கு, நல்லது உடம்புக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான விலாகில் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான விளாக்ல பார்க்கலாம்.
பாய்.
பாய்.